அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நற்செய்தி என்ற அடிப்படையில் சில நபியர்கள் சொன்ன சுப செய்திகளை உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து நமது வாழ்க்கை எப்படி சீரமைத்துக் கொள்வது என்ற வழிகாட்டலை உங்களுக்கு நான் தொகுத்து வழங்கி வருகின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய ஒரு முக்கியமான ஒரு நற்செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். அதாவது, நீங்கள் உண்மையான விசுவாசியாக ஆக மாட்டீர்கள் இதுவரைக்கும் உங்களது பெற்றோர்களை விட, உங்களது உங்களது பிள்ளைகளை விட, அனைத்து மக்களை விட என்னை நேசிக்காத வரை நீங்கள் உண்மையான விசுவாசியாக ஆக முடியாது என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் பதினைந்தாவது ஹதீஸ் இலக்கத்தில் நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முக்கியமான ஒரு செய்தி, இந்த உலகத்தில் நேசத்துக்கு நேசத்துக்குரிய முதன்மையானவர் அல்லாஹ்வுடைய தூதர்கள் மட்டும்தான். அதற்கு பிறகுதான் பெற்றோர்கள், அதிலும் தாய் தந்தை என்ற வரிசை இஸ்லாம் எங்களுக்கு ஒழுங்குபடுத்துகின்றது. முதலாவது நேசம் என்று சொன்னால் தூதரை நான் நேசிக்கணும் அப்படி என்று சொன்னால், தூதரை யாரெல்லாம் நேசிக்கின்றார்களோ, தூதரை யாரெல்லாம் விரும்புகின்றார்களோ, தூதரை யாரெல்லாம் புகழ்கின்றார்களோ அவர்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தூதர் எதையெல்லாம் எங்களுக்கு அமல் ரீதியான செயல்பாடுகளை வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எதையெல்லாம் பேசினார்களோ, இதையெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டினார்களோ, அதையெல்லாம் வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவது உண்மையான நேசம். இப்படித்தான் தொழுவுங்கள்னு சொன்னாங்களா, அப்படித்தான் தொழணும். இப்படித்தான் ஒழு செய்யுங்கன்னு சொன்னாங்களா, அப்படித்தான் ஒழு செய்யணும். இப்படித்தான் சாப்பிடுங்கள் என்று சொன்னார்களா, என் நேசத்துக்குரியவர் சொன்னார், அப்படித்தான் நான் சாப்பிடுவேன். இப்படித்தான் தூங்குங்கள் என்று என் நேசத்துக்குரியவர் சொன்னார், அதனால் நான் அப்படி தூங்குகின்றேன் என்று ஒவ்வொரு அமலுக்கும் எனது நேசத்துக்குரிய, விருப்பத்துக்குரிய, புகழுக்குரிய அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இப்படித்தான் வழிகாட்டிருக்கின்றார்கள், அப்படித்தான் நான் செய்வேன் என்று நாம் இருப்போம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான நேசம். அதான் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்களோட தாய் தந்தையரை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட ஒட்டுமொத்த மக்கள் அப்படின்னா எல்லாம் அடங்கிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்ததான் அவங்க எல்லாம். இப்போ முதன்மையான இடம் ரசூலாக்கு கொடுக்கணும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கணும் என்ற செய்தியை தான் இந்த ஹதீஸில் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்போம். அந்த நேசத்துடைய வெளிப்பாடு நபி அவர்கள் எதையெல்லாம் எங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டினார்களோ, அமல் ரீதியான செயல்பாடுகளை வழிகாட்டினார்களோ, அதையெல்லாம் நமது வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு படைத்தவன் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.